Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
இரண்டு செயற்கைக்கோள்கள் இடையிலான டாக்கிங் சோதனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று மீட்டர் வரை இரண்டு விண்கலன்களுக்கும் இடைப்பட்ட தொலைவு குறைக்கப்பட்ட நிலையில் பல்வேறு காரணங்களால் செயற்கைக்கோள்கள் மீண்டும் பின்னோக்கி நகர்த்தப்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். இதற்கு முக்கிய காரணமாக என்ன பார்க்கப்படுகிறது? இஸ்ரோ தரப்பிலிருந்து இதற்கு எப்பொழுது விளக்கம் அளிக்கப்படும்? இது தொடர்பான முழு விவரங்கள்.
ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் கீழ் இரண்டு செயற்கைக்கோள்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை இஸ்ரோ முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த பணிகளை மேற்கொண்ட போது தற்போது அதனுடைய பணிகள் என்பது நிறைவு பெறாத ஒரு சூழல் என்பது இருந்து வருகிறது. குறிப்பா டாக்கிங் சோதனை என்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தோம் என்றால் இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு இடைப்பட்ட தொலைவானது மூன்று மீட்டர் வரைக்கும் குறைக்கப்பட்ட போதிலும் பல்வேறு காரணங்களால் செயற்கைக்கோள்கள் மீண்டும் பின்னோக்கி நகர்த்தப்பட்டிருப்பதாகவும் தற்போது பாதுகாப்பான தூரத்துல செயற்கைக்கோள் வைக்கப்பட்டிருப்பதாகவும் மீண்டும் இந்த செயற்கைக்கோள்களை ஒருங்கிணைப்பு பணிகள் என்பது இஸ்ரோ தரவுகளை ஆய்வு செய்த பின் முயற்சிக்கும் என அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா கடந்த ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகள்ல இரண்டு செயற்கைக்கோள்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய டாக்கிங் பணிகள்ல இஸ்ரோ முன்னெடுத்திருந்த போது அதனுடைய செயற்கைக்கோளுடைய உந்து விசை என்பது அதிகரித்திருந்த ஒரு சூழல்ல தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக இஸ்ரோ தரப்புல அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டு இரண்டு செயற்கைக்கோள்களும் பாதுகாப்பான தூரத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை அந்த செயற்கைக்கோள்கள் தூரம் வந்து நிலைநிறுத்தப்பட்டிருந்த ஒரு சூழலை இதன் பிறகாக படிப்படியாக மீண்டும் அந்த டாக்கிங் பரிசோதனையை இஸ்ரோ வந்து முன்னெடுத்திருந்தது. அந்த வகையில நேற்றைய தினம் ஐநூறு மீட்டர் வரைக்கும் இந்த இரண்டு செயற்கைக்கோள்களுக்கும் இடைப்பட்ட தொலைவை குறைத்திருந்த ஒரு சூழல்ல இன்று அதிகாலை தரவுகளின் அடிப்படையில காலை ஆறு பதினான்கு மணிக்கு இஸ்ரோவுடைய அந்த இரண்டு செயற்கைக்கோள்களும் பார்த்தோம் என்றால் சுமார் சுமார் இப்ப பதினைந்து மீட்டர் வரைக்கும் குறைக்கப்பட்டிருந்ததாக தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. அதன் பிறகாக மூன்று மீட்டர் வரைக்கும் இந்த இரு செயற்கைக்கோள்களுடைய தூரத்தையும் குறைத்திருந்த ஒரு சூழல்ல திடீரென சென்சார்கள்ல ஒரு சில பிழைகள் ஏற்பட்டதன் காரணமாக பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மீண்டும் இந்த செயற்கைக்கோள்களை பின்னோக்கி நகர்த்தப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இஸ்ரோவின் சார்பில் இன்னும் சில மணி நேரத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது செயற்கைக்கோள்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாகவும் மீண்டும் இந்த ஒருங்கிணைப்பு பணிகள் இஸ்ரோ தரவுகளை ஆய்வு செய்த பின் முயற்சிக்கும் என தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மூன்றாவது முறையாக டாக்கிங் பரிசோ டாக்கிங் சோதனை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.